ஜாதகம் பார்க்கும்போது 12 கட்டங்களுமே முக்கியம்தான். ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு சொல்லும். அதை வச்சு நமக்கு ஜோதிடம் பார்க்க வர்றவங்க கிட்ட அதனுடைய சிறப்பும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானத்தை குறிப்பது. ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிற பாக்கியங்கள் என்ன, அந்த பாக்கியங்கள் யாரால் கிடைக்கும்? தகப்பன் அப்படிங்கிற ஆத்மஸ்தானாதிபதி அவன்தான் கொடுக்கணும். அவன்தான் உங்களுக்கு உயிர் கொடுக்கிறான். உயிர் கொடுத்தோன், உண்டி கொடுத்தோன், உயிர் கொடுத்தோன். அப்படிப்பட்ட அந்த தகப்பனுடைய ஸ்தானத்தை தெரிவிப்பது 9ஆம் இடம். இந்த 9ஆம் இடத்துல போய் அவனே இருந்தால், ஆத்மகாரகன் சூரியனே இருந்தால் பாதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படிப்பட்ட கிரகத்தில் போய் இருக்கான், என்ன ராசியில் இருக்கான், குருவனுடைய பார்வை இருக்கா, அவன் நீச்சமா உச்சமா அல்லது ஆட்சியா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சில நேரங்களில் சில கிரகங்கள் கெட்டு போயிட்டா கூட அதனுடைய பலன் சுப பலன்களை இரட்டிப்பாக தருவான். அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், உங்களுக்கும் உங்கள் தகப்பனுக்கும் ஆகாது, பூர்வீக சொத்துக்கள் வராது, உங்களுக்கும் உங்கள் தகப்பனுக்கும் பெரிய பிரச்சனைகள் இருக்கும், ஏழாம் பொருத்தமாக இருக்கிற மாதிரி நீங்கள் 2 பேரும் இருப்பீங்க, உங்களுக்கு அன்பு பாசம் எல்லாம் இருக்கும், ஆனால் உங்கள் 2 பேருக்குள்ள பாலிசி மேட்டர் ஒத்து வராது. ஒரு சில பேர் சொல்கிறது இன்னும் கொஞ்சம் விவகாரமாக போவாங்க. சார் உங்கள் மகன் பிறந்த பிறகு தான் சார் உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை. இந்த மாதிரி நெகட்டிவாக சொல்லும்போது குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்துடும். தயவு செஞ்சு நான் இந்த நிகழ்ச்சியை சொல்கிறது என்னென்னா, யாருடைய ஜாதகமும் யாருக்கும் அழிவையும் பேரையும் புகழையும் தராது. பணத்தையும் பட்டத்தையும் தரலாம், பூர்வீக சொத்தையும் தரலாம். அந்த பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் இருக்குமா அப்படிங்கிறத அந்த 9ஆம் இடம் தெரிவிப்பது. இதையெல்லாம் நிதானமாக பொறுமையாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய ரகசியம், எந்த கிரகம் எந்த கட்டத்தில் கெட்டு போனாலும் பரவாயில்லை, ஆனால் மற்ற 11 கட்டம் வழியாக நாம் எப்படி உள்ளே பூந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறது தான் ஜோதிடம். செஸ் அப்படின்னு சொன்னால் அந்த ராஜாவை காப்பாற்றுறதுக்கு எப்படிப்பட்ட காய் நகர்த்தினாலும் அது நிச்சயமாக அந்த ராஜாவை காப்பாற்றும். ராஜா போகிறது வேணா ஒரே ஒரு கட்டமாக இருக்கலாம். நான் சொல்கிறது செஸ்ஸில் சொல்கிறேன், ஒரே ஒரு கட்டமாக இருக்கலாம். ஆனால் அவரை சுற்றி காப்பாற்றக்கூடிய அந்த மற்ற காய்கள் நகர்த்துவதை வச்சு ராஜாவை மிக சுகமாக சுபமாக அந்த ஆட்டத்தில் ஜெயிக்கலாங்கிறது தான் ஜோதிடத்தினுடைய உண்மையான ரகசியம். SUBSCRIBE பண்ணிட்டீங்க.